Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இது என் மீது சத்தியம். இதை கேட்டு முடித்த பத்தே நிமிடத்தில் உனக்கான திடீரென்று ஒரு மாற்றம் நிகழப்போகின்றது தங்கமே. என்னப்பா, என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த என் பிள்ளைகளுக்கு இனி வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நான் அள்ளி கொடுக்கப் போகின்றேன். பனி போல் இருந்த உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சூரியனின் வெளிச்சம் பட்டு எப்படி உருகிவிடுமோ அதே போல் உருகப் போகின்றது. கஷ்டங்களை இருந்த தடம் தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் செல்லவிருக்கின்றது செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அத்தனை இன்பங்களையும் அனுபவிக்கப் போகின்றாய். எப்படி வாழ வேண்டும் என்று விரும்பினாயோ ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழப்போகின்றாய். என்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ யாரையெல்லாம் யோசித்து வைத்திருந்தாயோ அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கப் போகிறார்கள் செல்வமே. உன்னுடைய சோதனை காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனிமேல் நீ எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் யோசித்து எடு. ஒருவன் வெற்றி அடைந்தது நினைத்தது நீ பொறாமை கொள்ளாதே செல்வமே. அவர்கள் வெற்றி பெற்றதற்கு எவ்வளவு இழந்து உள்ளார்கள் என்பது தெரிந்தால் உனக்கு வெற்றி பெற ஒரு ஆசையே வராது. ஆனால் நீயும் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவாய். பொறுமையாக இரு. உன்னுடைய உழைப்பு என்றும் வீண் போகாது. உன் வேண்டுதல் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உனக்கான வாழ்வில் திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தின் முழுதும் உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். அப்பா, நான் அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன். இப்பொழுது நிம்மதியாக இரு தங்கமே. அனைத்தும் நல்லதாகவும் உனக்கு எது தேவையோ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் அனைத்தும் நான் கொடுப்பேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.